எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் இந்த காஃபியை குடிச்சு குடிச்சே கதைக்கிறேன். நிறைய பேர் கனடாக்கு வந்தால் இந்த காஃபியை குடிக்காம யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. சரி, இப்போ என்னன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு பகிர போகிறேன். அதாவது ரிஃப்யூஜி கிளைம் பண்ணிட்டு இன்னும் ப்ரௌன் பேப்பர் வர இல்லை, ஒர்க் பெர்மிட் வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்பிக் கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக வந்து இந்த பேப்பரெல்லாம் வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு நீங்கள் அப்ளை பண்ணி 3 மாதமாவது ஆகும். இந்த 3 மாதத்துக்குள்ளே நாங்கள் ப்ரொடக்டிவாக என்ன பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லித்தரப்போகுது. குறிப்பாக வந்து இந்த 3 மாதத்துக்குள்ள, அதாவது நீங்கள் ரிஃப்யூஜி கிளைம் பண்ணாலே உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஃப்ரீ. நீங்கள் மெடிக்கல் உங்களுக்கான டாக்டரை வந்து ஃபேமிலி டாக்டரை வந்து ஃபைன் பண்ணலாம். உங்களுக்கு காய்ச்சல், இருமல், தடுமல் எதுனாலுமே உங்களுக்கு வந்து ஃபுல் பாடி செக்கப் வந்து பண்ணணும் அப்படின்னாலும் ஃப்ரீ. அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது டென்டல் ஃப்ரீ. உங்களுக்கு பல்லில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போய் காட்டலாம். எல்லா விதமான சிகிச்சைகளும் ஃப்ரீ உங்களுக்கு. அடுத்தது நீங்கள் கண்ணையும் காட்டலாம். உங்களுக்கு கண்ணில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு கண்ணாடி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அது முற்று முழுதாக ஃப்ரீ. இது வந்து எந்த காலத்துக்குள்ளன்னு சொன்னால் உங்களுக்கு கேஸ் நடந்து உங்களுக்கு பிஆர் கையில் வரும் வரைக்கும் உங்களுக்கு இந்த சலுகைகள் முன்னவே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் இருக்கத்தக்கனதா உங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட் பேப்பர் என்று சொல்லி ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பேப்பரில் யூசிஐ நம்பர், உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் எல்லாம் இருக்கும். அந்த யூசிஐ நம்பர் தான் எல்லா இடத்துலையும் கேட்பாங்க. நீங்கள் உங்களுக்கு ஃபார்மசியில் போயிட்டு மருந்து எடுக்கணும், இந்த மருந்துகளை டாக்டர் கொடுக்குற மருந்துகளை வாங்கணும்னு சொன்னாலும் அந்த யூசிஐ நம்பரை கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஃப்ரீயாகவே அந்த மருந்துகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரிஃப்யூஜி நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கு, அதாவது உங்களுக்கு அந்த ப்ரௌன் பேப்பர் இதெல்லாம் வாரத்துக்கு முன்னுக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து செய்தெடுத்திருக்கலாம். அதோட மட்டும் இல்லாமல் முக்கியமாக நிறைய பேர் வந்து இங்கே வேலை இல்லை வேலை இல்லைன்னு தடுமாறுறதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த ஆங்கில அறிவு. அது வந்து உண்மையிலேயே அதை வந்து நாங்கள் குறையா சொல்லல. அது என்னன்னா நாங்கள் படித்தது எல்லாமே வந்து தமிழ் மீடியத்தில். இலங்கையில் வந்து ஆங்கிலம் தேவைன்றது இல்லை. ஏன்னா எங்கே போனாலும் தமிழ் இருக்குது, சிங்களம் இருக்குது. ஸோ அதனால வந்து நமக்கு வந்து ஆங்கிலம் வந்து ஒரு ரெண்டாவது மொழியாக தான் இருந்தது, மூன்றாவது மொழியாக தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் கொழும்புக்கு வந்தால் சிங்களத்தில் கதைப்போம். ஸோ நாங்கள் தமிழ் பிரதேசங்களில் இருந்தோம்னா தமிழில் கதைப்போம். அப்போ அதனால நமக்கு ஆங்கிலம் வந்து தேவைப்பட இல்லை. ஆனால் இங்கே ஆங்கிலம் கண்டிப்பாக வேணும். எங்கே போனாலும் நீங்கள் ஒரு டிம் ஹார்டனில் போய் ஒர்க் அப்ளை பண்ணுறீங்க, இல்லாட்டி ஸ்டார் பக்ஸுக்கு போகிறீங்க, இல்லாட்டி வால்மார்ட் போகிறீங்க, இந்த மாதிரி எங்கே போனாலுமே வந்து உங்களுக்கு ஆங்கிலத்தில் தான் இன்டர்வியூ வைப்பாங்க. ஆங்கில அறிவு வேணும். என்னடா கஸ்டமரோட கதைக்க வேணும். ஸோ அதுக்காக நீங்கள் உங்களுடைய ஆங்கில அறிவை வளர்த்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இந்த அக்னாலஜ்மெண்ட் பேப்பரை வச்சுக்கொண்டு நீங்கள் YMCA போங்க. YMCAல உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். உங்களுடைய ஆங்கில அறிவை வந்து அவங்க சோதிச்சு பார்ப்பாங்க. எழுத்து, மொழி அறிவு அண்ட் கேட்டேன். அதாவது இந்த மூணும் நடக்கும். இந்த மூணும் நடந்ததுக்கு பிறகு நீங்க எந்த லெவல்ல இருக்கிறீங்களோ அந்த லெவல்ல உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். இதுக்கு நீங்க கட்டணம் செலுத்தணும் என்று நினைக்கிறீங்களா? இல்ல, முற்று முழுதா ஃப்ரீ. ஆகவே உங்களுக்கு எவ்வளவு கவர்மெண்ட்ஸ், கனடா கவர்மெண்ட் எவ்வளவு உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குது அப்படின்றத பாருங்க. அதாவது முற்று முழுதா ஃப்ரீ. உங்களுக்கு வந்து ஹெல்த் கொடுக்குது, மருத்துவம் கொடுக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய பல் பரிசோதனைகளை செய்யலாம், அடுத்தது கண் பரிசோதனைகளை செய்யலாம், அதோட உங்களுக்கு மொழி அறிவையும் கொடுக்குது. ஆகவே இந்த கொடுக்கறதெல்லாம் வந்து நீங்கள் அந்த உங்களுடைய பேப்பர்லாம் வாரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய லைஃப்பை வந்து சூப்பராக கனடாவில் கொண்டு போகலாம். இது உறுதியான ஒன்று. என்னென்னா நிறைய பேர் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் திரும்பி போகிறீங்க. ஆனால் நீங்கள் உங்களை வளர்த்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வேலை இருக்குது, கண்டிப்பாக நல்ல லைஃப் இருக்குது. Thank you.